குடும்ப அரசியல் மதவாத சக்திகளுக்கு எதிர்ப்பாத்தான் மக்கள் வாக்களிக்க தயாராகிவிட்டார். அதிமுக வடசென்னை மக்களவை வேட்பாளர் ராயபுரம் மனோ பேச்சு. அதிமுகவின் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக அறிவிக்கப்பட்ட ராயபுரம் மனோவிற்கு சென்னை துறைமுக பகுதியில் உள்ள அவரது அலுவலகத்தில் அதிமுகவின் கழக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் நேரில் சென்று தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்னர் கட்சி உள்ளிட்ட நிர்வாகிகள் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அப்போது செய்தியாளரை சந்தித்த அதிமுகவின் வடசென்னை வேட்பாளரான ராயபுரம் பேசுகையில், பாராளுமன்ற வேட்பாளராக எனக்கு வாய்ப்பளித்த புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடி சாதனைகள், மகத்தான திட்டங்கள், புரட்சி தமிழருடைய 4.5 ஆண்டு ஆட்சி காலத்தில் சாதனைகள் எங்களுடைய வெற்றியை நிச்சயம் உறுதி செய்யும். வெற்றியை வடசென்னை தொகுதிக்கு மட்டுமல்ல, தமிழகமும் பாண்டிச்சேரி உட்பட அனைத்து தொகுதிகளிலும் மக்கள் அதிருப்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அவருடைய வாக்குகள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்திற்கும் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் கருத்தை வலுப்படுத்துகின்ற வகையில்தான் அமையும். இதனால் 40இலும் நாங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவோம். குடும்ப அரசியல் மதவாத சக்திகளுக்கு எதிர்பார்த்தான் மக்கள் வாக்களிக்க தயாராகிவிட்டார். அந்த வகையில் பார்த்தீர்களா, அது திமுக கூட்டணிக்கோ பிஜேபி கூட்டணிக்கோ மிகப்பெரிய சாவு மணியாகத்தான் இருக்கும். வடசென்னை ஒரு பின்தங்கிய தொகுதியாக இன்று வரை காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது, மக்களிடத்தில் இருக்கின்றது. நிச்சயம் என்னுடைய தொலைநோக்கு பார்வையில் வடசென்னை பகுதியை ஒரு வளமான தொகுதியாக ஏன் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு பல நல்ல முன்னேற்றங்களை கொண்டு வந்து இந்தியாவிலேயே முதல் தொகுதியாக வடசென்னை பாராளுமன்ற தொகுதி நிச்சயம் நான் உருவாக்குவேன் என தெரிவித்தார்.
மக்கள் மிகுந்த அதிருப்தியில் இருக்கின்றார்கள். இது வடசென்னை தொகுதிக்கு மட்டுமல்ல, தமிழகமும் பாண்டிச்சேரி உட்பட அனைத்து தொகுதிகளிலும் மக்கள் அதிருப்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் அவருடைய வாக்குகள் எல்லாம் இரட்டை இலை சின்னத்திற்கும் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையிலே தான் அமையும். இதனால் 40இலும் நாங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவோம். மக்கள் பார்த்தீங்கன்னா குடும்ப அரசியல் மதவாத சக்திகளுக்கு எதிர்ப்பாக தான் வாக்குகள் அளிப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அது திமுக கூட்டணிக்கும் பிஜேபியினுடைய கூட்டணிக்கும் ஒரு மிகப்பெரிய சாவுமணியாக இருக்கும் இந்த தேர்தலை பொறுத்தவரை. இன்னைக்கு மக்கள் ஏங்குற செய்தி பார்த்தீங்கன்னா, ஏன் வடசென்னை ஒரு பின்தங்கிய தொகுதியாக இன்று வரை காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற இந்த இயக்கம்தான் மக்களிடத்தில் இருக்கின்றது. நிச்சயம் என்னுடைய தொலைநோக்கு பார்வையில் வடசென்னை பகுதியை ஒரு வளமான தொகுதியாக ஏன் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு பல நல்ல முன்னேற்றங்களை கொண்டு வந்து இந்தியாவிலே முதல் தொகுதியாக வடசென்னையினுடைய பாராளுமன்ற தொகுதியை நிச்சயம் நான் உருவாக்குவேன்.